Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொடிமாஸ் தான். அது என்ன வெண்டைக்காய் பொடிமாஸ் அப்படின்னு தான் நீங்கள் கேட்க வரீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வேர்க்கடலை கொஞ்சமாக வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மஞ்சப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு அதில் சேர்த்துருங்க. அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ கடலைப்பருப்பு நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டு இப்போ கரண்டியால் நல்லா கொஞ்சம் நல்லா அதை எப்படியோ வதக்கி விட்டுக்கோங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிளகா வத்தல் சேர்த்துடலாம். 2 மிளகா வத்தல் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். சாம்பார் சாதம், ரச சாதம், இது எல்லாத்துக்கும் இந்த பொடி மாஸ் வந்து வெண்டைக்காய் பொடிமாஸ் வந்து வச்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த வெண்டைக்காய் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணினா தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அந்த வெண்டைக்காவை நல்லா அதை அப்படியே வதக்கிக்கலாம். அந்த அந்த மிளகாய் வத்தல், அந்த கடுகு உளுத்தம் பருப்பு அதோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா அப்படியே வதக்கிக்கோங்க. இப்போ மஞ்சப்பொடி இதில் சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருங்க. ஏன்னா காரம் ரொம்ப போட தேவையில்லை. மிளகா வத்தல் போட்டதுனால மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா அதை அப்படியே அந்த வெண்டைக்காவோடு அந்த மிக்ஸ் ஆகிற மாதிரி அதை அப்படியே நல்லா அதை கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த வெண்டைக்காய் பொடிமாஸ் பார்த்திங்கன்னா. இப்போ இதில் வந்து இப்போது இது உப்பு இல்லை சேர்த்துடலாம். இதில் உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே அதை கிளறி விட்டுருங்க. அந்த அந்த கரண்டியாலே அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும். அதனால் அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை கிளறி விட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே நான் வந்து போட்டுட்ருக்கேன். என் சேனலில் நீங்கள் போய் யூடியூப்பில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இதில் மிக்சி ஜாரில் வேர்க்கடலை சேர்த்துடலாம். வேர்க்கடலை சேர்த்துட்டு இதை பொடி பண்ணி அந்த பொடியை அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு வெண்டைக்காய் பொடிமாஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்ம எப்போவுமே நார்மலாக செய்யாமல் இந்த மாதிரி வேர்க்கடலை வந்து வேர்க்கடலை வந்து வறுத்தும் இது பண்ணி போடலாம். இல்லை மிக்சி ஜாரில் பொடி பண்ணியும் இப்படியும் போடலாம். எப்படி வேணால் வேர்க்கடலை வந்து நம்ம சேர்க்கலாம். இப்போ அந்த பொடியை வந்து இதில் சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு வெண்டைக்காய் பொடிமாஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ மீட். Thanks for வாட்சிங். Bye bye.